ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அரை மணி நேரத்தில் என் கையை தொட்டு நீ இப்பதிவை கேட்டிருந்தால் அடுத்த ஒரு மணி நேரத்தில் நீ மிகவும் மகிழ்ச்சி அடையும்படியான நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கு இருந்தாலும், எதை செய்தாலும் என்னை நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய்து கொண்டே இரு. அதை நான் உனக்கு வெற்றி அடையும்படி செய்வேன். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறவில்லையே என்று கவலைப்படாதே. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கு உனக்கு என்ன தேவையோ அதை உனக்கு கொடுப்பது என்னுடைய கடமை. நான் நிச்சயமாக அதை செய்தே தீருவேன். நீ கவலைப்படாதே. கடன், பகை, நோய் இல்லாத சிறப்பான வாழ்க்கையை உனக்கு கிடைக்க செய்வேன். ஓம் சரவண பவ என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கும் உன்னை எங்கனம் நான் விட்டு விடுவேன் தங்கமே. என் பாதங்களை உறுதியாக எப்பொழுதும் பற்றி கொண்டு நிதானத்துடனும் சதா காலமும் என்னுடன் ஒன்றி இருப்பாய். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்பு. அப்பொழுது நீ மிகுந்த பலனை அடையும்படி நான் செய்கின்றேன். உன்னுடைய அப்பா நான் கூறுகின்றேன், நீ நிச்சயமாக நன்றாக வாழ்வாய். பதினாறு செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ்வாய். உன் கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் வீணாகாது. நீ கொடுத்த பாசம், உழைப்பு, நம்பிக்கை எதுவுமே வீண் போகவில்லை. அது உன் உள்ளத்தை கரைப்படாமல் சுத்தமாய் வைத்தது. உன்னை நிராகரித்தவர்கள், உன்னை ஏமாற்றியவர்கள், உன் உயிர் தாங்க முடியாத வலியை கொடுத்தவர்கள், அவர்களின் உண்மையான முகத்தை நான் உனக்கு காட்டினேன். அது உன்னை உடைப்பதற்காக அல்ல, உன்னை பாதுகாக்கத்தான். இன்று நீ என் அருளின் குடையில் பத்திரமாய் இருக்கின்றாய், பாதுகாப்பாய் இருக்கின்றாய். இனி உன்னிடம் வர யாருக்கும் வலிமை இல்லை. உன் வாழ்க்கை புதிதாய் மலர்ந்திருக்கின்றது. ஆகையால் மனதில் நேர்மறை எண்ணத்தோடு இரு. உன் அப்பா நான் உன் அருகில் உனக்காக இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இது உன் அப்பாவின் அன்பு கட்டளை. உன் இல்லத்தில் அமைதி நிலைத்து நிற்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறும். நீ எப்பொழுதும் தள்ளி போட்டு வந்த சில காரியங்களை இப்பொழுது தொடங்க வேண்டும் என்று உன் மனம் சொல்லும். அது உன்னால் தொடங்கவும் முடியும்.
உனக்குள் மன அமைதியும் மகிழ்ச்சியும் மலரும். உன் கண்ணீருக்கு காரணமாக இருந்த சுமைகள் முடிவுக்கு வரும். அதன் பின் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் தொடர்ந்து குவியும். ஆகையால் நீ அறிந்த நாமங்களை உச்சரித்து உன் உள்ளத்தில் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள். அந்த ஒளியே உன்னை வழி நடத்தும். ஓம் சரவண பவ என்ற என் நாமத்தை எப்பொழுதும் உன்னுடைய வாயால் சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் என் நாமம் உன்னை தக்க சமயத்தில் பாதுகாக்கும். உனக்கான நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக நீ அச்செய்தியை கேட்ட ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பாய். அதுவரை சற்று பொறுமையுடன் காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.